தமிழகத்தில் மதுக்கடைகளை திறக்கும் அரசுக்கு மக்களிடையே வலுக்கும் எதிர்ப்புகள். தமிழகம் முழுவதும் கொரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு எண்ணிலடங்கா மக்கள் தினம் தினம் செத்து மடிந்து வரும் நிலையில் தமிழக அரசு மதுக்கடைகளை திறப்பதற்கு அதிக முனைப்பு காட்டி வருகிறது. அரசிற்கு மக்கள் மீது அக்கறை இல்லாததையே காட்டுகிறது. மேலும் மதுக்கடை திறக்கும் தமிழக அரசிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் கோவையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வீடுகளின் முன்பு கோலமிட்டு கைகளில் பதாகைகளை ஏந்தி தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்தனர். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மே 7 ஆம் தேதி திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் சார்பாக மதுக்கடைகளுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்றது. அப்பொழுது தமிழகத்தில் தொற்று பாதித்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 5,409. ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் நேற்று ஒருநாள் மட்டும் தொற்று பாதித்தவர்களின் எண்ணிக்கை 15,000க்கும் கூடுதலாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் தமிழக அரசு மதுக்கடைகளை திறப்பது மக்கள் மீது அக்கறையின்மையே காட்டுகிறது. மேலும் தற்போது திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகளும் வாய் திறக்காமல் அமைதி காப்பது அவர்களின் கபட வேடங்கள் கலைந்ததையே காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, குடிகெடுக்கும் டாஸ்மாக்கை திறக்காதே.